நேற்று ஏதோ ஜெயிச்சிட்டோம், பரவாயில்ல, ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோமே. இப்ப என்ன மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நமக்கு இதில் பேர்டனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுசாமி ஒரு பேர்டன், அப்புறம் திரிபாதி ஒரு பேர்டன். இம்மிடியட்டாக தூக்க வேண்டிய திரிபாதி தான்.
அந்த திரியில மட்டும் வெளிச்சம் வரவே மாட்டேங்குது.
அது வராது, உள்ளதான் ஒன்றுமே இல்லையே.
இல்லைங்க, நான் இது வரைக்கும் csk இது மாதிரி பிக் பண்ண ராபின் உத்தப்பாவா இருக்கட்டும், அஜின்கே ரஹானேவா இருக்கட்டும், அம்பத்தி ராயுடுவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பயங்கரமா ஷைன் பண்ணியிருக்காங்க csk-க்கு. திருப்பாதி மட்டும்தான், திருப்பாதியும் ஊடாவும் மட்டும்தான் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு.
அப்புறம் ஓவர் டென்னை கண்டிப்பாக நீங்கள் பேட்டிங்கில் யூஸ் பண்ணணும். அது வந்து பெரிய பிளண்டர். அதை ஏன் பண்ண மாட்டுறாங்கன்னு தெரியல.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு ஆல்பி மார்க்கல் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் ஓவர் 10 நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன்னா அவரை நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸ் நம்மளோட பேட்டிங் லைனப்பில் கிடைக்கும். ஆனால் நேற்றுமே கொஞ்சம் மரம் நட்டாங்க தான், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கணும்.
ட்ரீயை நோக்கி செல்லணும். அப்பதான் ஏன் வந்தான் சர்துல் தாக்கூர், வந்து சூப்பரா பண்ணி கொடுத்தாப்புல நமக்காக.
அவன் தான் என்னடா இவன் டேய் நான் கொடுக்கேன்டா பவுண்டரி அப்படின்னு போட்டு விட்டான் அம்மாள்.
பவுண்டரி அவ்வளவுதான். ஓகே, ஆக மொத்தம் ஒரு வெற்றி கனியை வந்து நம்ம பறிச்சிருக்கோம்.
இல்லை,
ஆனா என்ன, டேபிள்ல 10வது இடத்துல தான் இருக்கோம்.
ஆமாம், இந்த எஸ்ஆர்ஹெச் அநேகமா அடுத்த மேட்ச் ஜெயிச்சா நம்ம இன்னும் பார்த்தா அங்கே தான் இருக்கணும்.
போவோம், அங்கேயே தான் இருக்கணும்.
ஆமாம், ஏதோ இப்போ தான் லைட்டாக உசுறு வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் போட்டாங்க போல அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகர சுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜனை தான் இருக்காரு. மஞ்ச பேனா, மஞ்ச சட்டை, வெற்றி கனியை நாங்கள் வந்து சோச்சிருக்கோம் சார், சோச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, 6 வருஷம் கழிச்சு dhoni வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு. மேட்ச் அப்படி பெருமையின் உச்சத்துல இருக்கோம்
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நான் என்ன சாதிச்சுட்டேன்னு எனக்கு இந்த அவார்டு கொடுக்குறீங்க அப்படின்ற டோனில் dhoni யை அதை கேட்டுட்டாரு.
அப்படின்னு dhoni யை கேட்டாரு
Noor Ahmad கொடுத்துருக்கலாம் அப்படின்னு dhoni தன்னுடைய பெருந்தன்மையை, எப்போவுமே ஒரு பெருந்தன்மைக்காரர், இந்த முறையும் அதை நிரூபிச்சிருக்காரு. உண்மையிலே csk உடைய நேற்றைய வெற்றின்றது வந்து ஒரு மச் நீடட் விக்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்படின்னு சொல்லணும்.
ஆனால் மச் செலிப்ரேட்டடாக அது மாறுறது கொஞ்சம் சத்த நேரம் சும்மா இருங்களேடா அப்படின்ற ஒரு டோனில் அது மாறி இருக்கு.
ஆமா,
ஏன்னா வந்து ஓகே, எல்எஸ்ஜியை நீங்கள் வின் பண்ணது ஒரு நல்ல விஷயம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மஞ்சள் சொக்காலாம் மாற்றுறது ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அதனால் அது நல்ல விஷயந்தான்.
கண்டிப்பாங்க.
ஆனால் வந்து அந்த வெற்றி அவ்வளோ பெரிய வெற்றியா அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா 19.3 ஓவரில் தான் நம்ம ஜெயிக்கிறோம். வெறும் 164 ரன்னு கிட்ட அடித்த ரன்னை. அப்போ அந்த ரன்னை வந்து நம்ம 20 ஓவரில் தான் சேஸ் பண்ணுவோம்னா அப்போ இன்னும் நம்ம அந்த 180 அதை தாண்டினா தோத்துருவோமோ அப்படின்ற பயத்தையே வச்சுக்கிட்டு இருக்கோமே.
இவ்வளோ நாள் நாங்கள் ஒரு ரெக்கார்டு வச்சுருந்தோம், 150 கீழே அடித்தா அசால்ட்டாக சேஸ் பண்ணுவோங்கிற ரெக்கார்டு நாங்கள் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதுவே எங்களோட பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கலாம். இந்த வெற்றியெல்லாம் என்ன பண்ணுறது? நேற்று வந்து எங்க ஆறுசாமி கொஞ்சம் ஒரு ஸ்லோ மோஷன் சாமியா மாறிட்டாரு. என்ன பண்றது?
நேற்று மட்டும் இல்லை, வரிசையாக எல்லா மேட்ச்லையும் எப்படி தான் அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் csk பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எல்லாரும் சொன்னதை ஃபர்ஸ்ட் டைமாக லிசன் பண்ணியிருக்காங்க.
ஆமா, கமெண்டேட்டர்ஸ், ரசிகர்ஸ், எல்லா ரசிகர்கள்.
எல்லாரும் சொல்லதையெல்லாம் இந்த உள்ள குமுறல்களையெல்லாம் ஐயோ இவங்க வேற கத்திக்கிட்டு இருக்க, அந்த இதுக்குறா தண்ணி வைங்கிறா அப்படின்ற டோன்ல இல்லாம சரி கேட்டுருவோம் அப்படின்னு கேட்டு ஓப்பனிங்கை மாற்றிருக்காங்க. shaik rasheed உண்மையிலே சொல்லணும், ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிளேயர், நல்ல ஷார்ட்ஸாக ரொம்ப அருமையானார். அந்த இடத்துக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி அவரை வந்து கொண்டு வந்திருந்தாங்க.
கண்டிப்பா.
ஒரு புவர் ஷார்ட் செலெக்ஷனில் அது விக்கெட் போனாலும் கூட மற்றபடி ரொம்ப க்ளீனாக ஆடினார். ஸோ ஒரு ஓப்பனரை வந்து csk ஃபவுண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அவருக்கு இன்னும் நல்ல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டால் இந்த மேட்ச், இந்த லீக் முழுக்கவே அவரை நல்லாவே ஆட வைக்கலாம்.
ஓகே.
ஆனால் மறுபடியும் கொண்டு வந்து ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணிட்டாங்கன்னா தான் பிரச்சனை.
இல்ல அது பண்ணாங்களே, திருப்பாதியை திரும்பி கொண்டு வந்து அந்த இடத்த வந்து ஏன் நிரப்ப வேற ஒருத்தரை வச்சு நிரப்புறதுக்கான மனசு இல்லை. அஸ்வினை தூக்குனது பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆச்சரியம் இல்லை, அஸ்வின் கண்டிப்பாக தூக்கி தான் இருக்கணும் நீங்கள். ஏன்னா வந்து csk க்கு ஆல்ரெடி ஜடேஜா இருக்கிறாரு நீங்கள் ஸ்பின்னுக்கு.
ம்.
அப்போ அஸ்வின் அந்த இதை தேவையே இல்லை. ஆக்சுவலி அஸ்வின் நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்கவே தேவையில்லை. அஸ்வினுக்கு பதிலாக நீங்கள் ஒரு நல்ல ஸ்பீட் பவுலரை வந்து வாங்கியிருக்கலாம்.
ம்.
அட்லீஸ்ட் வந்து தேஷ்பாண்டேவையாவது மறுபடியும் காசு கொடுத்தாவது வாங்கியிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உதவி இருக்கும் நமக்கு.
இல்ல நீங்க வந்து
ஏன்னா அந்த நமக்கு அப்படிப்பட்ட பவுலர் தேவை. இப்போ நீங்கள் பத்திரானாவே எடுத்துக்கோமே, நேற்று பத்திரானா என்ன போட்டார்? இருந்தது அதுதான் அதிக ரன் கொடுத்தாரு.
ஆமா.
அதுவும் பந்த் வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல ஒய்டா போடுறாரு. தம்பி இலங்கைக்கு தான் போடுறியான்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒருவேளை சென்னையில் நடந்துருச்சுன்னா இலங்கைக்கு பந்து போடுறான் போலன்னு நம்ம ஆளுங்க கலாய்ச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒயிட்ஸ் நிறைய போட்டார்.
ஆமா.
அண்ட் சிக்ஸஸும் அவரோட ஓவரில் இருந்து ரொம்ப புவர் லென்த் எல்லா பாலுமே. ஸோ பத்திரானாவே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும்போது அவர் சப்போர்ட்டிவாக இன்னொருத்தர் கண்டிப்பாக தேவைப்படுது.
இல்ல ஏன் ஏன் 10 நாளா வந்து இவ்வளோ பேக்கப் பண்றது csk அப்படிங்கிற ஒரு கமெண்ட் வந்து ரசிகர்கள் வச்சுட்டு இருக்காங்க.
அவங்க தான் பெத்த ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளருன்ற மாதிரி பத்திரானாவை அம்மா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனா வளருங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு.
அது ஏன்னு தெரியலை. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ சிறப்பான பவுலராகவும் இல்லை இல்லையா? ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லையும் சரி இங்கேயும் சரி அவர் வந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய பவுலரும் கிடையாது.
ஆமா.
அவருக்கு பதிலாக நீங்கள் வேறு யாராவது ஆக்சுவலி எடுத்துருக்கலாம், இல்லை ரீட்டைன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவரை போய் ஏன் பண்ணாங்கன்னு தெரியலை. ஏன்னா கம்பேர் மற்ற டீம் இப்போ என்னென்னா நமக்கு வந்து மற்ற டீம் எல்லாம் சூப்பராக பண்ணுறப்ப தான் இவ்வளோ குறைகள் இருக்கான்னு தெரியுது. மற்றவங்க இதே மாதிரி ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரியாது.
ஆமா. 10ஓட 11 நாமளும்
சரி சரி கொடுக்குற கோயந்தா போட்டு ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிடலாம், அரோவர் அரோவர் அரோன்னு போயிடலாம் சேர்ந்து.
ஓடிடலாம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லா டீமும் சூப்பராக பவுலிங் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அப்போ அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்போ பத்திரானாவே நம்ம வந்து ஒரு ஹிட் லிஸ்ட்லாம் வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்புறம் நேற்று இன்னொரு மிஸ்டேக்கை நான் பார்த்தேன்னா, ஓவர் டெனை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தீங்க, நல்ல விஷயம்.
ம்.
ஆனால் அவரை பேட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜடேஜாவை ஏன் இவ்வளோ வேகமாக முன்னாடி இறக்குனாங்கன்னு தெரியல. மேபி எனக்கு அந்த பிளேஸில் ஓவர் டெனை கொண்டு வந்திருந்தா ஒரு 2-3 சிக்ஸஸ் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, நல்ல ஹிட்டர் அவரு. ஆமா. ஆமா.
ஏன்னா சோஃபார் இந்த டீம்லேயே எனக்கு தெரிஞ்சு dhoni அளவுக்கு ஒரு ஹிட் பண்ணக்கூடிய திறமை ஓவர் டெனுக்கு இருக்கு.
ஆமா, நல்லா விளையாடக்கூடிய நல்ல ஆல்ரவுண்டர்.
நல்ல ஷார்ட்ஸ் எல்லாம் மாட்டுச்சுன்னா சிக்ஸ் அவ்வளோ ஈஸியாக போயிடும்.
ஆமா.
ஏன்னா csk ல சிக்ஸ் அடிக்கவே ஆள் இல்லை. அடிக்கிற ஒருத்தன் இருக்க அவனையும் இறக்க மாட்டீங்க நீங்கள்.
அப்ப அப்படிப்பட்ட டீமு கிட்ட
நாங்க தான் ஆறுசாமி வச்சிருக்கோம்லங்க.
ஆறுசாமி அடிச்சாதான் உண்டுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதுதானே பிரச்சனை, எல்லாருமே அடிக்கணும்.
ஆமா. கண்டிப்பா.
அப்ப அந்த ஓவர்டனை கொண்டு வந்து டீம் 11க்குள்ள கொண்டு வந்துட்டு பேட்டிங் வாய்ப்பு தர மாட்டீங்க. கொடுத்துருந்தீங்கன்னா மேபி வந்து கொஞ்சம் மிடில் ஓவர்ஸ் நல்லா இருந்திருக்குமோ நான் நினைக்கிறேன்.
ஓகே. நேத்து வந்து பண்ட் வந்து ஒரு நல்ல ஃபார்முக்கு வந்து அது நம்மள்ட்ட வந்தாதான் எல்லாருமே விழித்து எழுந்து
எல்லாருமே இவங்களை அடிச்சு போறாங்கடான்ற மாதிரி அந்த நல்ல நேற்று ஜெயிச்சிட்டோம் இல்லைன்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது,
பந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு, ஜெயிச்சுட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு இன்னும் பெரிய பிரச்சனையாக போயிருக்கும்.
அவ்வளவுதான். இன்னொன்னு, இப்ப நேத்து மேட்ச்ல கமெண்டேட்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த 190ங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போயிருந்தாங்கன்னா சிவம் துபேவை வந்து எப்பயும் ரிட்டையர் கட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதையும் வச்சாங்க முன்.
நான் என்ன சொல்றேன், நேற்று இல்லை மொத்தத்திலே ரிட்டையர் அவுட் பண்ணணுன்றேன் நான். நீ நேற்று மேட்ச்சுக்கு எதுக்கு பேசணும்? இப்போ நம்மக்கிட்ட பிளேயர்ஸ் இல்லாட்டினா பரவாயில்ல. இப்போ ஹிட்டர்னு ஒருத்தர் நம்ம கொண்டு வந்தால் அவர் ஹிட் பண்ணால் பரவாயில்ல.
ம்.
ஸ்ட்ரைக் ரேட்டே 120 ஆடிட்டு இருக்காரு அவர்.
கண்டிப்பாக.
அப்புறம் அவர் வச்சு அவர் பேர் நீ ஹிட்டர் கிடையாது, அவர் ஒரு டெஸ்ட் ஆடிக்கிட்டு இருக்காரு இங்கே வந்து. அப்போ அவரை நீங்கள் வந்து அதில் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதுக்கு பதிலா நியூ பிளேயர்ஸ் வாய்ப்பு தாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஒன்று தூங்க போகிறோம் இல்லை துருவார போகிறோன்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ண போகிறோம்.
ம்.
நேற்று ஏதோ ஜெயிச்சிட்டோம், பரவாயில்ல, ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோமே.
அது அவர் ஆடினதுனால இன்னும் ஒரு பேச்சு வேறு இருக்குது, அவர் அடித்த 43 தான் அப்படின்னு.
இல்ல, இன்னொரு விஷயம், நேத்து dhoni அடிச்ச ஷார்ட்ஸ் கூட நேரா அடிச்சாரா இல்ல, பட்டு போயிடுச்சு. ஒரு 2-3 ஃபோர்லாம் பட்டு பட்டு போனது.
இல்லை, அது ஸ்லிப்பில் ஆள் இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து டெத் ஓவருக்குலாம் போகும்போது ஸ்லிப்பில் ஆள் இருக்காது. அப்போ dhoni கரெக்டாக அந்த டைம் தான் வந்தார்.
ஆமா.
ஸோ வந்து வர்றப்போ அதெல்லாம் பாசிபிளான விஷயம்தான். ஆனால் அதுவுமே வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ராப்பரான ஷார்ட்ஸ் கிடையாது அப்படின்னாலும் கூட ஸ்லிப்பில் எந்த டீமுக்கும் ஆள் இருக்காது. ஸோ பட்டா போக தான் செய்யும். அண்ட் ஃபாஸ்ட் பவுலிங் போடும்போது ரொம்ப நேச்சுரலாக போயிடும்.
ம்.
ஏன்னா dhoniயை வந்து நம்ம அப்படி குறைவாலாம் மதிப்பிடக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
dhoni எப்போவுமே dhoni தான்.
dhoni தான்.
ஆமாம், அது ஒரு விஷயம் இருக்குது.
Okay, okay.
ஆமாம்
ஷர்துல் தாக்கூர் நேத்து ஒரு செஞ்சுரி போட்டார், ஹாஃப் செஞ்சுரி போட்டார், பாத்தீங்களா?
ஆமாம். அப்புறம் நம்ம ஆள் அவரு, நம்ம ஆள் ஒருத்தன் அவன் கேங் இறங்கணும்ல, இறங்கிட்டாப்லையா இல்லையா, அதுதான் மெயின்.
நம்ம இல்ல, ஷர்துல் தாக்கூர் ரொம்ப எதிர்பார்த்தோம், சரி விக்கெட்டு கிட்ட எதுவும் எடுத்துட போறாரோ அப்படின்னு சொல்லி நினைச்சா அவர் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு.
ஆமாம், ரொம்ப ஒரு பாராட்ட தகுந்த விஷயமா ஆகிப்போச்சு.
அவரும் ஒரு csk கண்ணி தான் போல.
ஏன்னா நம்ம தான் இந்த 10 பேர் தான் அடிக்கிறது இல்லை, 11வது இறக்கிறவனா அடிக்கணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஆளா இறங்கி, இல்லை 12வது ஆள் அவன் இறங்கி நம்மளுக்காக உதவி செஞ்சது வரைக்கும் நல்ல விஷயம் தானே.
ஆமா,
பாசம் இருக்கும்ல என்ன இருந்தாலும்.
கண்டிப்பா தாய் பாசம் மாதிரி.
ஆமாம், அதுவும் dhoniக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு படம் வருமே, அண்ணன் அடிக்க சொல்ற பிரபு அடிக்க மாட்டார்ல ரஜினியை, அந்த மாதிரி csk எப்படா நான் அடிக்கிறது அப்படின்னு அவருக்குள்ள ஆமா எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டாப்ல.
அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, அதுவும் நோபல்லாம் கொடுத்தாருங்க நமக்காக.
அதனாலதான் தூக்கி தூக்கி போட்டு விட்டாரு. ஆமா, அப்புறம் தானே நீங்க ஃப்ரீ தான் அடிப்பீங்க.
சிக்ஸ் அடிச்சாரு துபே, சிக்ஸ் அடிச்சாரு.
அதான் சொல்றேன், ஃப்ரீ அதுல மட்டும்தான் அவர் அடிப்பாரு, நல்லா பால் போட்டு அடிக்க மாட்டாரு. அதுதானே பிரச்சனை.
ஓகே, இப்ப என்ன மாத்தணும்னு நினைக்கிறீங்க இன்னும்?
இல்ல, இந்த சோஃபார் இந்த பிளேயிங் 11 கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டா செட் ஆயிருக்கு. இப்ப நமக்கு இதுல பேர்டனா இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறுசாமி ஒரு பேர்டன், அப்புறம் திரிபாதி ஒரு பேர்டன்.
ம். ம்.
இம்மிடியட்டா தூக்க வேண்டிய திரிபாதி தான். ஆறுசாமியாவது மேட்சுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நேற்று ஆடினாரு. மேபி அவர் வந்து அவர் ஒரிஜினல் ரோலை ப்ளே பண்ணாட்டா கூட ஓகே அப்படின்னு வைக்கலாம். ஆனால் திரிபாதி அந்த இடத்த விட்டு கண்டிப்பாக காலி பண்ணணும்.
அந்த திரியில மட்டும் வெளிச்சம் வரவே மாட்டேங்குது.
அது வராது, உள்ளதான் ஒன்றுமே இல்லையே. அது ஒரு டம்மி பட்டாசு மாதிரி வெடிக்கவும் மாட்டேங்குது, அணையவும் மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு லெவல்ல இருக்குது.
இல்லைங்க, நான் இது வரைக்கும் csk இது மாதிரி பிக் பண்ண ராபின் உத்தப்பாவா இருக்கட்டும், அஜின்கே ரஹானேவா இருக்கட்டும், அம்பத்தி ராயுடுவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பயங்கரமா ஷைன் பண்ணியிருக்காங்க csk. Tripathi மட்டும்தான், திரிபாதி ஊடா மட்டும்தான் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு.
அது சர்ப்ரைஸாக நமக்கு மட்டும் இல்லை, மொத்த ஆடியன்ஸுக்குமே அப்படி தான் இருக்குது. யாரா அவன் எதுக்குடா விளையாடுறான் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ப்ரைஸ் தான். திரிபாதியை கண்டிப்பாக மாற்றிட்டு மேபி வன்ஷ் பேடி மாதிரி ஆட்களை ட்ரையல் அண்ட் எரர் தானே பண்ணி பாருங்க. அதே 10 ரன் அடிக்க போகிறாப்புல, எப்படி இப்போ நீங்கள் கொஞ்சம் குயிக்காவது அடிப்பாப்புல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பா கொஞ்சம் குயிக்கா வரும்.
ஸோ நீங்கள் வந்து ஆட்களை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
இந்த பிளேயிங் லெவனை கொஞ்சம் லைட்டாக மாடிஃபை பண்ணணும்.
ம்.
மேபி நமக்கு வந்து பவுலிங் யூனிட்ல ஒரு சேஞ்சஸ் பண்ணாங்க, அது ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. பத்திரனாவுக்கு பதிலாக வேறு ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிக்கலாம். ஆனால் சாம்கரனும் எப்பவும் ரொம்ப இதுவாக தான் இருக்கார், அவர் எக்கானமியாக இல்லை அவர். ஸோ அவரை கொண்டு வர முடியாது.
ஆமா.
மேபி பத்திரனாவுக்கு பதிலாக ஒருத்தரை கொண்டு வர முடிஞ்சால் மேபி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இங்கே
இல்ல, நேத்தன் எலிஸை இவங்க ட்ரை பண்ணலாம். நேத்தன் எலிஸை ஏன் அவர் நல்ல அவர் வந்து ஆக்சுவலா வந்து பிக் பேஷ்ல அவர் டீம் ஹரிகேன்ஸ் வந்து அவர் கேப்டனா இருந்து ஜெயிச்செல்லாம் கொடுத்துருக்காரு.
அவர் நல்லா தான் போட்டுக்கிட்டு இருந்தார். ஜெயிச்சு கொடுத்துருக்காரு கரெக்டு.
இங்க பார்த்தா அவரை உட்கார வச்சிருக்காங்க. நல்ல பவுலர் அவரு, நல்ல கட்டர் போடுவாரு, யாக்கர் போடுவார், நல்ல ஒரு பவுலர்.
ஒரு மேட்ச் தான் யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல.
ஆமா ஆமா, யூஸ் பண்ணல.
மேபி நான் எனக்கு தெரிஞ்சு பத்திரனாவுக்கு பதிலாக அவரை நெக்ஸ்ட் மேட்சஸில் யூஸ் பண்ணலாம். திரிபாதியை தூக்கிட்டு வன்ஷ் பேடி மாதிரி ஆட்களை கொண்டு வரலாம். இன்னும் 2-3 பேர் யங்ஸ்டர்ஸ் வேறு இருக்காங்க டீமுக்குள்ள, அவங்களாம் வந்து வாய்ப்பு தரக்கூடிய நிலைமை இருக்கு.
ஆமா, ஆண்ட்ரி சித்தார்த்லாம் இருக்காரு.
அது தேவைப்படுதுங்க. நீங்கள் வந்து டீமே ஸ்பெஷலாக இருக்குன்னா தெரியாது.
கண்டிப்பா.
இப்போ ஏன் நம்ம வந்து ஷேக் ரஷீத்லாம் வந்ததை கொண்டாடுறோம்னா, 3 வருஷமா பாவம் அவர் டீமில் இருக்காப்புல, பயன்படுத்தாமல் வச்சிருக்கோம்.
ஆமா,
இப்போதான் அவசியம் ஏற்பட்டிருக்கு. இன்னுமே வந்து நாங்கள் பிடிச்சா முயல் தான்ற மாதிரி நின்றுடக்கூடாது இல்லை, தேவைக்கேற்ப மாற்றணும்.
கண்டிப்பா.
dhoniயுமே நேத்து அதை சொன்னார், தேவைக்கேற்ப மாற்றிருக்கோம், கொஞ்சம் பிளேயிங் லெவல் செட் ஆயிருக்குன்னு சொன்னார்.
ம்.
அப்போ இதெல்லாம் முன்னாடியே தெரியாதா உங்களுக்கு?
ம்.
முன்னாடியே மாற்றி இருக்கணும்ல. அப்புறம் ஓவர் டென்னை கண்டிப்பாக நீங்கள் பேட்டிங்கில் யூஸ் பண்ணணும். அது வந்து பெரிய பிளண்டர், அதை ஏன் பண்ண மாட்டுறாங்கன்னு தெரியல.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு ஆல்பி மார்க்கல் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் ஓவர் 10 நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பா ஆல்பி மார்க்கல் ஈக்குவலான ஒரு ஆள் தான்.
கண்டிப்பாக
அவரை ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன்னா அவரை நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸ் நம்மளோட பேட்டிங் லைனப்பில் கிடைக்கும்.
ம். ம்.
நீங்கள் அவரை பண்ணாமல் இருக்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மிஸ்டேக்காக எனக்கு தோணுது. ஸோ திரிபாதியை தூக்கி ஒரு யங்ஸ்டர்ஸை நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம். பத்திரனாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து எலீஸை கொண்டு வரலாம். ப்ளஸ் ஓவர்டனை பேட்டிங்லாம் யூஸ் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இதை பண்ணாலே csk ஒரு மாதிரி பவுன்ஸ் பேக் பண்ணலாம், நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அண்ட் ஷேக் ரஷீத்தை ஓப்பனில் விட்டுருங்க, மறுபடியும் கான்வே இறக்குன்னு இறக்கி விட்டுறாதீங்க, ஏதாவது ஒன்று பண்ணி குழப்பி விட்டுறக்கூடாது. அது இருந்தால் மேபி நல்ல ஒரு
ஏன்னா தன்னோட இடத்த அவர் சீல் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நேற்று விளையாண்டது கூட எல்லாரும் என்ன ருத்ராஜோட ஷார்ட்ஸ் வந்து ஷேக் கம்பேர் பண்ணி பேசினாங்க.
கம்பேர் பண்ணுங்க.
அவரோட இடத்த அவர் சீல் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அடுத்த மேட்ச்ல இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவர்.
ஆமாம், நீங்கள் கன்டினியூஸாக 2-3 மேட்ச் இது மாதிரி ஒரு யங்ஸ்டர் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு செட் ஆவாங்க.
அவ்வளோதான்.
நீங்கள் வாய்ப்பையே தராமல் உட்கார வச்சுக்கிட்டு எங்கிட்ட வைரம் இருக்கான்னு கையில் வச்சு என்ன பண்ணுறது? யூஸ்லெஸ்ல. நீங்கள் பயன்படுத்தணும். dhoni யை வந்து அப்படி தானே சொல்லுவாங்க, கரெக்டாக பயன்படுத்துவார்னு. அவர் இத்தனை வருஷமாக யாரையுமே பயன்படுத்தாம விட்டாப்புல. இந்த மேட்ச்சில் அதை பயன்படுத்தினாரு, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருச்சு. ஸோ அப்புறம் ருத்ராஜும் பாவம் உட்காந்து கைதிட்டே இருந்தார் நேற்று. பாவம் கை வலிக்க போகுது, அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
நாம சொன்னதுதான் குரு சிஷியன் மேட்ரு தானோ.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க இல்லை?
ஓகே, ஆக மொத்தம் ஒரு வெற்றிக்கனியை வந்து நம்ம பறிச்சிருக்கோம். ஆனால் என்ன, டேபிளில் 10வது இடத்துல தான் இருக்கோம்.
ஆமாம், இந்த எஸ்ஆர்ஹெச் அநேகமாக அடுத்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா நம்ம இன்னும் பார்த்தா அங்கே தான் இருக்கணும்.
போவோம், அங்கேயே தான் இருக்கணும்.
ஆமாம், ஏதோ இப்போ தான் லைட்டாக உசுறு வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் போட்டாங்க போல் அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
ஆமாம், ஆனால் ஒரு நல்ல விஷயம், மும்பை இந்தியன்ஸும் வந்து நம்ம கூட டப்பு டப்பு கொடுத்துட்டு நீ ஜெயிச்சிட்டியா நானும் ஜெயிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அடுத்தடுத்து வந்துட்டு இருக்காங்க.
நமக்கு டஃப் தர்றாங்க. ஆமாம் ஆமாம், விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பாம
இன்னைக்கு திரும்புகிறது IPL. Okay, நான் அடுத்தடுத்த மேட்ச் இன்னும் நாம வந்து மரம் நடாம மஞ்சள் படை வெற்றியை நோக்கி செல்லணும்.
அப்படி இருக்கணும். எப்படி நடக்குதுன்னு தெரியல. ஆனால் நேற்றுமே கொஞ்சம் மரம் நட்டாங்க தான், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கணும். நான் நேற்று ஆக்சுவலி நமக்கு வந்து பவர் ஃபஸ்ட் ஆஃப் நல்லா செட் ஆச்சு.
கடைசி நேரத்தில் வந்து ஜெயிச்சது ரொம்ப.
வழக்கம் போல் மிடில் ஓவர்ஸில் ரொம்ப கேவலமாக ஆடினோம்.
ஆமா, 19 பாலுக்கு ஒரு பவுண்டரி, 25 பாலுக்கு ஒரு பவுண்டரின்னு வர்றது ரொம்ப
ஆமாம், அதை வேற இந்த கமெண்ட்டை சொல்லிட்டே இருக்காங்க. பவுண்டரி வந்து டைம் ஆயிடுச்சு, ஏன்டா அடிக்க அடிக்க தெரிஞ்சா அடிக்க மாட்டோமாடான்ற மாதிரி வச்சுக்கிட்டாடா வஞ்சகம் பண்றோன்ற மாதிரி நம்ம டீம் இருந்து போச்சு.
குத்திக்கிட்டே இருக்கு. என்ன பண்றோம்,
இவங்க வேற 9 9 9 அதையே சொல்லிட்டு இருக்காங்க.
சொரிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, நம்மாலே தடவுறாப்புல கடந்து ஹிட்டரு ஹிட்டர் போ போறியா இல்லையா அப்படின்னு.
நானே நானே
அப்புறம் என்ன பண்றது, அவன் பிடிச்சி போறான் வேற.
அப்பதான் ஏன் வந்தான் சர்துல் தாக்கூர், வந்து சூப்பரா பண்ணி கொடுத்தாப்புல நமக்காக
அவன் தான் என்னடா இவன் டேய் நான் கொடுக்கேன்டா பவுண்டரி அப்படின்னு போட்டு விட்டான் நம்மாள்.
பவுண்டரி. அவ்வளவுதான்.
ஓகே, ஏதோ வின் பண்ணி ஒரு ஆறுதல் வெற்றியை பெற்று ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க அந்த டீமு. நல்ல பிளேயிங் லெவல் செட் பண்ணி வருங்காலங்கள்லையும் வெற்றி பெற்றாங்கன்னா ஒரு சின்ன ஹோப் கிடைக்கும் நம்புகிறோம்.
கண்டிப்பா இதே புன்னகையோட நம்ம அடுத்தடுத்த வீடியோ பேசுறதுக்கு வழிவகுக்கிறது csk கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி.
நன்றி.